அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். தினந்தோறும் சாலையோரம் ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோர் ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கு நம்ம வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம் ஐந்து வருட காலமாக. அந்த வகையில் இன்னைக்கு யார் உதவி பண்ண பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் மணக்குடி கம்பர் தெரு லேட் செல்லத்துரை அவர்களின் மனைவியும் எங்கள் ஆருயிர் அண்ணன் S Dinakaran M A B Ed ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களின் தாயாருமான திருமதி எஸ் சுசீலா அம்மையார் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவுகள் வழங்கி அம்மாவுடைய நினைவு நாள் போற்றி வழங்கப்பட்டது. அம்மாவின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஆதரவற்ற மக்களுக்கு உதவி செய்த குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போல செய்வதற்கு sapport பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.